வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களை இந்த காணொலியோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இந்த காணொலியை உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தொகுப்பு என்னவென்று சொன்னால், இலங்கை வெர்சஸ் இந்தியா அணிகளான மூன்று போட்டிகளை கொண்ட ஒரு நாள் தொடரினுடைய மூன்றாவது போட்டி நேற்றைய தினம் இடம்பெற்றது. இந்த போட்டியிலே இலங்கை அணியினர் வெற்றி வாகை சூடி சரித்திர சாதனை படைத்திருக்கின்றார்கள். இது தொடர்பாக தான் இந்த காணொலியை முழுக்க முழுக்க தர இருக்கிறார்கள். முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாபா தமிழ் என்று சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் போற மாக்குறீங்களா இருந்தால் மறக்காம லைக் பண்ணி அதே போன்று சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டணும் தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துள்ளோம். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இலங்கை வெர்சஸ் இந்தியா அணிகளான மூன்று போட்டிகளை கொண்ட ஒரு நாள் தொடருடைய மூன்றாவது போட்டி நேற்றைய தினம் ஆர் பிரேமதாச மைதானத்திலே சரியாக இரண்டு பிற்பகல் இரண்டு முப்பது மணி அளவிலே இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்க கூடிய. தொடர்ச்சியாக மூன்று போட்டிகளையும் நாணய சுழற்சியிலே வெற்றி அடைந்திருந்தார்கள் இலங்கை அணியினர் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. அந்த வகையிலே நாணய சுழற்சியை வெற்றி பெற்ற இலங்கை அணியுடைய தலைவர் வரலாறு மிக்க ஒரு போட்டி, வரலாற்று சாதனை மிக்க ஒரு போட்டி. குறிப்பாக இருபத்தி ஏழு வருட கால இந்தியா அணி இலங்கைக்கு எதிராக ஆக்கிரமிப்பு செய்து கொண்டிருந்த ஒரு நாள் தொடரினை தவிடுபொடி ஆக்கிய ஒரு போட்டி என்று தான் நாங்கள் கூற வேண்டும். குறிப்பாக இந்தியா அணிக்கு எதிரான போட்டியை பொறுத்த மட்டிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு பாகிஸ்தான் அணியினர் இந்திய அணியினை சுழலில் சுழல் பந்து வீச்சின் மூலமாக சுருட்டி போட்டிருந்தார்கள். அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இலங்கை அணியினர் சுழலின் மூலமாக இந்திய அணியினை சுழட்டி விட்டார்கள், சுருட்டி சோப்பைகளை வைத்து விட்டார்கள். இதுதான் இந்திய அணி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டுக்கு பிறகு ஒரு சுழல் பந்து வீச்சின் மூலமாக, சுழலின் மூலமாக ஒரு அணியின் ஒரு அணியிடம் தோல்வியடைந்தது. இதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இருபத்தி எட்டு வருடங்களுக்கு பிற்பாடு இந்திய அணியினர் தோல்வியினை தழுவி இருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்க, அது சுழல் பந்து வீச்சமாக தோல்வியை தழுவியிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. அந்த வகையில் நாங்கள் போட்டி விவரங்களை பார்ப்பதற்கு முன்பதாக பல சரித்திர சாதனைகள் இடம்பெற்றது. குறிப்பாக இந்த போட்டியினுடைய ஆட்ட நாயகன் விருதினை பெற்றிருந்தார் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசிய துனித் வெல்லாலகே இருபத்தொரு வயதுடைய இளம் வீரர் இந்த போட்டியினுடைய சிறப்பு ஆட்டக்காரர் விருதினை பெற்று, அதாவது தொடர் ஆட்ட நாயகன் விருதினை பெற்றிருந்தார். அதே போன்று மூன்றாவது இறுதியான போட்டியினுடைய ஒரு நாள் போட்டி நேற்று இடம்பெற்ற போட்டியினுடைய ஆட்ட நாயகன் விருதினை பெற்று தொண்ணூத்தி ஆறு ஓட்டங்களை பெற்ற அவிஷ்க பெர்னாண்டோ என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. முதலாக ஸ்கோர் விவரங்களை பார்ப்போம். அந்த வகையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நாணய சுழற்சியிலே வெற்றி பெற்ற இலங்கையுடைய தலைவர் சரித் அசலங்கா முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்திருந்தார். காரணம், சுழல் பந்து வீச்சுக்கு சாதகமான ஒரு மைதானம் என்ற அடிப்படையிலே, சுழல் பந்து வீச்சுக்கு சாதகமான என்ற மைதானத்தின் அடிப்படையிலே தான் சரித் அசலங்கா முதலில் துடுப்பாட்டத்தை தேர்வு செய்திருந்தார். அந்த வகையிலே இலங்கை அணி இந்திய அணியை பொறுத்தவரையிலே இலங்கை அணியினர் ஒரு மாற்றத்தினை மேற்கொண்டிருந்தார்கள். இந்திய அணியினர் இரண்டு மாற்றங்களை மேற்கொண்டிருந்தார்கள். குறிப்பாக இலங்கை அணியினர் அகில தனஞ்சயவுக்கு பதிலாக இலங்கை அணியினுடைய மிக முக்கியமான சுழல் பந்து வீச்சாளராக இருக்கக்கூடிய மகேஷ் தீக்ஷனை அணிக்குள் உள்வாங்கப்பட்டிருந்தார். அதே போன்று இந்திய அணியிலே கே எல் ராகுலுக்கு பதிலாக ரியான் பராக் அணியிலே இணைத்துக் கொள்ளப்பட்டிருந்தார். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அர்ஷ்தீப் சிங்குக்கு பதிலாக ரிஷப் பந்த் இணைத்துக் கொள்ளப்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க. முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணியினர் மொத்தமாக பெற்றுக் கொண்டார்கள் இருநூத்தி நாற்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஏழு விக்கெட்டுகளை இழந்து ஐம்பது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் இலங்கை அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்த பத்து நிசங்க அவிஸ்க பெர்னாண்டோ மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடியிருந்தார்கள். பத்து நிசங்க நாற்பத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அறுபத்தைந்து பந்துகளுக்கு ஐந்து நான்கு ஓட்டம் இரண்டு ஆறு ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் அறுபத்தி ஒன்பதாக இருந்தது. அதே போல் அவிஸ்க பெர்னாண்டோ தொண்ணூத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அருமையான துடுப்பாட்டம், அட்டகாசமான துடுப்பாட்டம், குறிப்பாக நூத்தி இரண்டு பந்துகளுக்கு என்பது குறிப்பிடத்தக்க கூடிய ஒன்பது நான்கு ஓட்டம் இரண்டு ஆறு ஓட்டம் அடங்கலாக தொண்ணூத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று குசல் மெண்டிஸ் எண்பத்தி இரண்டு பந்துகளுக்கு ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். நான்கு நான்கு ஓட்டம் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. அதே போன்று நாங்கள் பார்த்தோம் தரித் அசலங்க பத்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். சதிர சமரவிக்ரம பூஜ்ஜியம். அதே போன்று ஜனித் லியனகே எட்டு, துனித் வெல்லாலகே இரண்டு, கமிந்து மெண்டிஸ் பத்தொன்பது பந்துகளுக்கு இருபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மொத்தமாக இலங்கையினர் இருநூற்றி நாற்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஏழு விக்கெட்டுகளை இழந்து என்பது ஐம்பது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலை என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. இந்த இந்த மைதானத்தை பொறுத்தவரையிலே இந்த இலக்கு ஒரு இலாபகரமான இலக்கு, அதாவது ஒரு முன்னூறு முன்னூத்தி ஐம்பது அடிப்பது போன்று இந்த மைதானத்திலே இந்த இருநூற்றி நாற்பத்தி எட்டு என்பது மிகப்பெரிய ஒரு இலக்காக இருந்தது. இந்திய அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முகமது சிராஜ் ஒன்பது ஓவர்கள் பந்து வீசி எழுபத்தி எட்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். ஒரு ஓவருக்கு எட்டு மேனிக்கு பந்து ரன்களை ஓட்டங்களை கொடுத்து கொடுத்திருந்தார். அதே போன்று சிவம் துபே நான்கு ஓவர்கள் பந்து வீசி ஒன்பது ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொடுத்திருந்தார். அது அக்சர் பட்டேல் பத்து ஓவர்கள் பந்து வீசி ஒரு விக்கெட் ஒரு மேடின் போட்டிருந்தார். நாற்பத்தி ஒரு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று ரியான் பராக் மிகச் சிறப்பான முறையிலே பந்து அர்ஷ்தீப் சிங்குக்கு பதிலாக வந்த ரியான் பராக் சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். ஒன்பது ஓவர்கள் பந்து வீசி ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. தன்னுடைய முதலாவது ஒரு நாள் போட்டியிலே மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். ஒரு சகலத்துறை வீரராக வந்திருந்தார். ஆனால் சகலத்துறை துடுப்பாட்டத்தில் அவர் பெரிதாக பிரகாசிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. மொத்தமாக இலங்கை அணியினர் இருநூத்தி நாற்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஏழு விக்கெட்டுகளை இழந்து ஐம்பது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இந்தியா அணியினர் மிகச் சிறப்பான முறையில் துடுப்படுத்தியிருந்தார் துடுப்படுத்தார். குறிப்பாக பதிமூன்று ஓவருக்கெல்லாம் நூத்தி நூறு நூறு ரன்களுக்கு மேல் வந்து விட்டது என்று தான் நாங்கள் கூற வேண்டும். முதலாவது விக்கெட் ரோஹித் சர்மா, ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்து ரோஹித் சர்மா. அதே போன்று சுப்மன் கில், ரோஹித் சர்மா மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடினார். முப்பத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இருபது பந்துகளுக்கு ஆறு நான்கு ஆறு நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று சுப்மன் கில் ஆறு பந்து ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். பதினான்கு பந்துகளுக்கு விராட் கோலி இருபது ஓட்டங்கள். அதே போன்று ரிஷப் பந்த் நம்பிக்கையில் அணிக்குள் உள்வாங்கப்பட்ட ரிஷப் பந்த் ஆறு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஸ்ரேயஸ் ஐயர் எட்டு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். அக்சர் பட்டேல் இரண்டு, ரியான் பராக் பதிமூணு பந்திற்கு பதினைந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். வாஷிங்டன் சுந்தர் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடியிருந்தார். முப்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இருபத்தி ஐந்து பந்துகளுக்கு இரண்டு நான்கு ஓட்டம் மூன்று ஆறு ஓட்டம் அடங்கலாக மொத்தமாக இந்திய அணியினர் பெற்றுக் கொண்டார்கள். மொத்தமாக இந்திய அணியினர் நூத்தி முப்பத்தி எட்டு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். சகல விக்கெட்டுகளும் இழந்து இருபத்தி ஆறு தசம் ஒரு பந்து வீச்சு பிரதியிலே இலங்கையினுடைய பந்து வீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணி சார்பாக மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார் துனித் வெல்லாலகே. ஐந்து ஓவர்கள் பந்து வீசி இருபத்தி ஏழு ஓட்டங்களை மாத்திரமே விட்டுக் கொடுத்து ஐந்து விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். இது இந்தியா அணிக்கு எதிராக துனித் வெல்லாலகே பெற்றுக்கொண்ட இரண்டாவது ஐந்து விக்கெட் பிரதி என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. அதே போன்று அசித்த பெர்னாண்டோ ஐந்து ஓவர்கள் பந்து வீசி ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு இருபத்தி ஒன்பது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று மகேஷ் சிக்ஸன் எட்டு ஓவர்கள் பந்து வீசி நாற்பத்தி ஐந்து ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஜெஃப்ரி வண்டர்சே ஐந்து ஓவர்கள் பந்து வீசி முப்பத்தி நான்கு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. இந்த போட்டியிலே நூத்தி பத்து ஓட்டங்கள் வித்தியாசத்திலே வெற்றி அடைந்திருக்கின்றார்கள் இலங்கை அணியினர் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. இது ஒரு வரலாற்று மிக்க வெற்றி, வரலாற்று சாதனை பதிந்த ஒரு வெற்றியாக இருந்தது. இது தொடர்பாக பல சுவாரஸ்யமான காணொலிகளை நான் உங்களுக்கு அடுத்த காணொலியிலே தர காத்துக் கொண்டிருக்கின்றேன். இதே போன்று மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்பு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.